மாடித்தோட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பத்து நிமிஷம் முதல்ல ஒரு நிமிஷம் தான் பார்க்குறீங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு நிமிஷத்தில் ஒரு டிப்ஸ் நான் சொல்லலான்னு தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது தக்காளி செடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேர்த்துக்கு. ஸோ தக்காளி செடியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி பூக்கள் வரும்போது நம்ம ஹேண்ட் பாலினேஷன் பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி பூக்கள் வந்தோடனே இங்கே பாருங்கள், மார்னிங் ஈவினிங் என்ன பண்ணுவேன்னா வந்தேன்னா அந்த பூக்கள் வந்தோன்னே இப்படி தட்டி விடுவேன். இந்த மாதிரி பூக்களை தட்டி விடுவேன். இப்போ தட்டி விட்டா அப்படின்னு வச்சிங்கன்னா அது பாலினேஷன் ஆகிக்கும். இது வந்து ஹேண்ட் பாலினேஷன்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தட்டி விடணும் பூக்கள்கிட்ட. ஸோ இது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மகரந்த சேர்க்கை நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பட்ஸ் இருக்குல்லங்க, பட்ஸை வச்சு உள்ளுக்குள்ளே லைட்டாக இது பண்ணுவாங்க. நம்ம நான் அது மாதிரி பண்ணதில்லை. நான் இது மாதிரி வந்து ஹேண்ட் பாலினேஷன் பண்ணியிருக்கேன், எனக்கு ரிசல்ட்டும் வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்துட்டு சப்ஸ்கிரைப் கூட நம்ம சப்ஸ்கிரைப் நீங்கள் பேசலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் வந்திருக்கு. அதை நான் வந்து எனபிள் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் அப்புறம் வந்து போஸ்ட்லாம் நம்ம சேனல்ல நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். போஸ்ட் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்களும் பேசலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். மற்றவங்களும் அவங்களுடைய டிப்ஸை சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஸ் வச்சுருக்கேன். செவன் டேஸ் ரோஸ் இப்போ தான் வச்சுருக்கேன். இது வந்து மல்லிகை செடி ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் நீங்கள் முடிஞ்சால் சொல்லுங்கள். இது திராட்சை கொடி உங்களுக்கு தெரியும். இந்த இது வந்து ஒரு விதமான செடி, இது நான் அவாய்ட் பண்ணவே முடியல. இது உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி செடி வருதான்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. நான் இதை மூடாக்கும் போட்டு எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். பட் இது வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு ஐடியா தெரில. நானும் வந்து மண் சளிச்சு போட்டு எல்லாம் பண்ணிட்டேன். பட் இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இது தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இது என்ன சொல்கிறேனே தெரில. இங்கே ஒரு வந்துகிட்டே இருக்குது. நானும் பிடிங்கி பிடிங்கி போடுறேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுட்டோம்னா அப்படியே வளர்ந்துருது. இதனால என்ன ஆகுதுன்னா மண்ணோட சத்துக்கள் வந்து இது எடுத்துகிட்டு போயிடுது, மண்ணில் இருக்க சத்து இது எடுத்துகிட்டு போயிடுது. ஸோ இதனால் அவாய்ட் பண்ண முடியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும்னு கிடையாது. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுதுங்களா? இது தேவையில்லாதது. இந்த செடிகள் கூட நான் வந்து பிடுங்கி வீசிடுவேன், இது பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்க, இதை வந்து நம்ம பிடுங்கி வீசிடலாம், அது பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரி கொடி மாதிரி வருது பார்த்தீங்களா, படர்ந்துருக்கு அப்படியே. அது இதுக்கு ஏதாவது ஆப்ஷன் தான் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்து எப்பவும் போல தான் கத்திரிக்காய் வந்து நிறையா வந்திருக்கு செடி, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதெல்லாம் கத்திரிக்காங்க. மிளகா இப்போ தான் வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆச்சு, சரி நாலு மாதம் ஆச்சு. இப்போ தான் வந்து வர ஆரம்பிக்குது மிளகா. இது முல்லைப்பூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அதிகமாக உங்களுக்கு டைம் வந்து இது பண்ண எடுத்துக்கல. ஏன்னா வந்து நான் பெரிய வீடியோ போட்டாலுமே நீங்கள் ஒரு நிமிஷம் தான் பார்க்குறீங்க. அதனால் வந்துட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் கொஞ்சம். அதாவது இன்னொரு எனக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் கீழே பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன், டக்குன்னு வந்தோடனே வெளியே போயிடுறீங்க. அப்படி போகிறதுனால என்னென்னா நீங்களும் அதை பார்க்குறதும் இல்லை. ஸோ இது என்ன ஆகுன்னா அந்த வீடியோ வந்து தேவைப்படுறவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகிறது இல்லை, சரிங்களா? நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு யூடியூப் என்ன பண்ணுவோம்னா அது தேவையானவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகிறதில்ல. அந்த மாதிரி நீங்கள் ஒன்று உங்களுக்கு டைம் இல்லைனா கூட நீங்கள் வந்து வாட்ச் லெட்டரில் போட்டு கூட நீங்கள் மறுபடியும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நம்ம சேனல் இது வந்து மாடித்தோட்ட சேனல் தான், நம்ம வேறு எதுவும் போட போகிறது இல்லை, சரிங்களா? அப்படிங்கிறப்போ உங்களுக்கு மாடித்தோட்டம் தே சேனல் தேவைன்னா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பிடிக்கலன்னா நீங்கள் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.